அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025வது வருஷத்துடைய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிதி, காதல், திருமணம்னு இவங்களுடைய வாழ்க்கை இந்த மாதம் முழுக்க எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய முக்கியமான தகவல்கள் பற்றின வீடியோ தான் இது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன விஷயம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணும் இல்லை பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்களை தெரிவிக்கும் போது அவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா தகவல்களையும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்க தொழில் இலக்க முழுமையாக அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டுகளை கண்டிப்பாக பெறுவீங்க. அலுவலக நிர்வாகம் உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் உறுதுணையாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சம்பள உயர்வு அப்படிங்கிறது அபரிவிதமான நிலையில் இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சிறு முதலீட்டில் தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணம் உருவாகும். இந்த மாதம் கூட்டு வியாபாரத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. வியாபார முடிவுகளில் மூன்றாம் நபருடைய தாக்கத்தையும் நீங்கள் ஏற்படுத்தாமல் இருக்கலாம். திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையோடு பொறுமையான ஒரு வாழ்க்கை மட்டும்தான் நல்லதாகவே இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படக்கூடும். அதே போல் மோதல் சூழ்நிலைகளை அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. காதல் உறவில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் துணையோடு சாகச இடங்களுக்கு சென்று நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்க நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. பள்ளி மற்றும் இளங்கலை முதுகலை படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இனி விரிவான ராசி பலன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுடைய காதலர்கள் தங்கள் துணையோடு அற்புதமான காதல் உறவை அனுபவிப்பீங்க. அதே போல் உங்கள் துணையோடு வித்தியாசமான இடங்களுக்கு சென்று அற்புதமான தருணங்களை படம் பிடிக்க தயாராக இருக்கலாம். காதலர்கள் உங்களுடைய உறவில் மூன்றாம் நபர்களை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு சவாலானதாக தான் இருக்கும். குடும்பத்தில் மோதல்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற வார்த்தைகள் பயன்படுத்தாமல் இருக்கிறது மூலியமாக உறவில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெற்றோருடனான உறவு அற்புதமாகவும் வசீகரமாகவும் இருக்கும். பெரியவங்களோட உறவு நல்லதாகவும் அக்கறையுடனும் இருக்கும். குழந்தைகளோட உறவு அப்படின்றது கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடிக்காம போகலாம். அவங்க உங்கள் பேச்சை கேட்காம போகலாம். அதே போல் இதனால் உங்களுக்கு எரிச்சல் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே போல் குழந்தைகளிடம் கடினமாக நடக்காமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உறவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உறவினருடனான உறவு அற்புதமாகவும் ஆழமானதாகவும் அமையக்கூடிய நிலை ஏற்படுது. சுக்கிர பூஜை செய்கிறது மூலியமாக திருமண உறவில் ஏற்படக்கூடிய சில சுணக்கங்களை நீங்கள் சரி செய்து உறவில் நல்லிணக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதிநிலை அப்படின்னு பார்த்தோம்னா சராசரியான நிதிநிலையை நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. நீங்கள் பணத்தை சிறப்பாக பராமரிக்கிற நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் முடிவடைகிற நிலையில் இருக்குங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பட்ஜெட் போட்டு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய செலவுகளை மட்டும் நீங்கள் செய்கிறது மூலியமாக தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். குடும்பம் மற்றும் நண்பர்கள் வட்டாரம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவை கொடுப்பாங்க. அவங்களுடைய புதிய புதிய முயற்சிகளோ இல்லை புதிய ஐடியாக்கள் மூலியமாகவோ உங்களுடைய நிதி வளர்ச்சி அப்படிங்கிறது நல்ல விதமாகவே இருக்குது. மற்றவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுக்கறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் பல முறை யோசித்து அதுக்கப்புறமா செய்கிறது நல்லது. எந்த முதலீடுகளுக்கு திட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் திட்டத்தை ஒத்தி வைக்கிறது நல்லது. புதிதாக எந்த முதலீடுகளையும் செய்ய வேண்டாம். உத்தியோகத்தின் அடிப்படையில் மேஷராசிக்காரர்களுக்கு மிக உயர்ந்த பலன் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை கண்டிப்பாக நீங்கள் பெறலாம். சக ஊழியர்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு சக்தியாக செயல்படும். உங்களுடைய கடின உழைப்புக்கு உங்கள் நிர்வாகத்தினரிடமிருந்து விருது, வெகுமதி அப்படின்றது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அலுவலக நிர்வாகம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து விதமான வழிகளையும் ஆதரவையும் உங்களுக்கு கொடுக்கும். ஐடி துறையில் இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு புதிதாக சந்திப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் மேலதிகாரிகளோடு கவனமாக இருக்கிறது நல்லது. இதன் மூலிமா உங்களுக்கு இந்த துறையில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக காத்திருக்கு. தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது உங்கள் சக பணியாளரோடு. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் கவனமாக செயல்படுறது நல்லது. மேஷராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதில் பொறுமையாக இருக்கணும். கேட்ட உடனே கிடைக்காது. பொறுமையாக இருந்து அதுக்கான முயற்சிகளையும் கடின உழைப்பையும் நீங்கள் செலுத்தும் போது உங்களுக்கான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஊடகம் மற்றும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிர்வாகத்தில் நல்ல சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். வக்கீல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சில இடையூறுகளுக்கு அப்புறமா வெற்றி ஏற்படும். உங்கள் வழக்குகள் தொய்வாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதில் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்கள் மூலியமாக வெகுமதி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக இருக்கும். சில பின்னடைவுகளுக்கு அப்புறமா நீங்கள் வெற்றி கண்டிப்பாக பெறுவீங்க. உற்பத்தி துறையில் இருக்கிறவங்களுக்கு இது கடினமான நேரமாக தான் இருக்கும். தாமதத்தோடு வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். நினைத்த உடனே உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்காது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு பயங்கரமான ஒரு வளர்ச்சி நேரமாக இது இருக்கும். உங்களுடைய அலுவலக நிர்வாகத்தினரே உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொடுப்பாங்க. அவங்களுடைய வெகுமதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சனி பூஜை செய்கிறது நல்லது. இதன் மூலியமாக உங்கள் உத்தியோகத்துலேயும் தொழில்லையும் நல்ல வியாபாரமும் நல்ல ஒரு வெற்றியையும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. மேஷ ராசியினருக்கு சிறு முதலீடுல தொழில் தொடங்குவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை புதுசாக இந்த மாதிரி ஏதோ ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னா அதை நீங்கள் செய்கிறது நல்லது. ஆனால் ஒரே தொழில் செய்கிறது நல்லது. பல தொழில்களை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தில் கூட்டாண்மை அப்படின்றது இருக்கவே கூடாது. கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. வணிகத்தில் என்ன முடிவாக இருந்தாலும் நீங்களே எடுங்க. மூன்றாவது நபரை நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய செல்வாக்கும் தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது. வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிடுறீங்க அப்படின்னா இப்போதைக்கு தற்காலிகமாக அந்த திட்டத்தை ஒதுக்கி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஊழியர்களும் பணியாளர்களும் செயல்திறன் அப்படின்றத அதிகமாக நீங்கள் கொடுக்கணும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களுடைய ஊழியர்கள் பணியாளர்கள் மீது உங்களுடைய பார்வையை பதிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சில தடைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக காத்திருக்கு. அடுத்ததாக இந்த மாதத்திற்குரிய ஆரோக்கிய நிலை அப்படின்னு பார்க்கும்போது நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இருக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியமும் நல்ல விதத்தில் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தினர் நல்ல மன அமைதியை பெறுவாங்க. புத்துணர்ச்சியாக தியானமும் உங்களுக்கு யோகாவும் செய்கிறது மூலியமாக புத்துணர்ச்சியாக நீங்கள் கண்டிப்பாக இருக்கலாம். அடுத்தது மாணவர்களின் கல்வி நிலை. கல்வி நிலை அப்படின்றது நல்ல முறையில் கண்டிப்பாக இருக்கும். நல்ல தரத்தை நீங்கள் பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் சிறந்த வழிகாட்டுதல் உங்கள் ஆசிரியர்களிடமிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கூட படிக்கிற பசங்களிடமும் உங்களுக்கு நல்ல ஆதரவு இருக்கும். அதே போல் இளம் கலை கல்வி மாணவர்களுக்கு கல்வி வெற்றி நிலையில் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இப்போ படிக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா கூட நல்ல வாய்ப்புகள் இருக்கும். முதுநிலை படிக்கிற மாணவர்களுக்கு உங்களுடைய மதிப்பெண்களை மேம்படுத்துவதற்கான வழிகாட்டுதல் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே போல் வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக விசா மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா தீர்ந்து நல்ல வழி கண்டிப்பாக பிறக்கும். சந்திரன் பூஜை செய்யும்போது கல்வி நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ மூலியமாக ஜனவரி மாதம், அதாவது 2025 முதல் மாதம் உங்களுக்கு எப்படி அமையப்போகுது அப்படின்ற முழுமையான தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் மேஷராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.